panithuligal அக்டோபர் இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு பயணத்தின் துவக்கம். தியான வசனம் இரண்டு தீமோத்தேயு ஒன்று ஒன்பது. அவர் நம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சியாமல் தம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆதி காலம் முதல் கிறிஸ்து இயேசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார். ஒரு அடாவடி இளைஞர் கும்பலின் தலைவன் கேசியும் அவனுடைய கூட்டமும் வீடு. ஒரு அடாவடி இளைஞர் கும்பலின் தலைவன் பெயர் கேசி. அந்த கேசியும் அவனுடைய கூட்டமும் வீடுகள், கார்கள், கடைகள் என்று கொள்ளையடிப்பதையும் மற்ற அடாவடி கும்பலுடன் சண்டையிடுவதையுமே வாழ்க்கையாக கொண்டிருந்தனராம். அதன் விளைவா கேசி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டானாம். அங்கே சிறை கலவரத்தின் போது கத்திகளை விநியோகித்த நபராய் மாறினானாம். சில நாட்களுக்கு பின்பு தனி சிறையில அடைக்கப்பட்டான். ஒரு நாள் அவனுடைய அறையில படுத்திருக்கும் போது ஒரு கனவு காண்கிறான். அதுல அவனுடைய வாழ்க்கையின் முக்கிய சம்பவங்களையும் இயேசு சிலுவையில அறையப்படுதலையும் அத்துடன் இயேசு இவனை பார்த்து இதை உனக்காகவே செய்தேன் என்று சொல்லுவதாகவும் கனவு கண்டான். அந்த கனவை கண்ட மாத்திரத்துல தரையில முகம் குப்புற விழுந்து தன் பாவத்தை அறிக்கையிட்டு அழ ஆரம்பித்தானாம். பின்பாக ஒரு நாள் அதை அங்கிருந்த சின்ன ஆலயம், அதாவது அங்குள்ள சிற்றாலய ஊழியரிடம் சொல்லியிருக்கிறார். அவர் அவனுக்கு இயேசுவை குறித்து சொல்லி வேதாகமத்தை பரிசாக கொடுத்தாராம். அதுதான் என்னுடைய விசுவாச பயணத்தின் துவக்கம் என்று கேசி சாட்சி பகருகிறார். கேசியினுடைய தனிமையான சிறையிலிருந்து மீண்டும் பிரதான சிறைக்கு மாற்றப்பட்டாராம். அங்கே கேசி தவறாக நடத்தப்பட்டாலும் அவனுடைய விசுவாசத்தை நிமித்தம் அங்குள்ள மற்ற கைதிகளுக்கு இயேசுவை குறித்து சொல்வதன் மூலம் புதிய அழைப்பை பெற்றுக்கொண்டதாக மகிழ்ச்சி அடைந்தான். தீமோத்தேயுக்கு பவுல் எழுதிய நிருபத்துல வாழ்க்கையை மாற்றும் கிறிஸ்துவின் வல்லமையை குறித்து பேசுகிறார். பாவ வாழ்க்கையிலிருந்து நம்மை தேவன் அழைத்து கிறிஸ்துவை பின்பற்றவும் அவருக்கே ஊழியம் செய்யும்படியாகவும் ஏற்படுத்துகிறார். அவரை நாம் விசுவாசித்து ஏற்றுக்கொண்டால் கிறிஸ்துவின் அன்பின் ஜீவனுள்ள சாட்சிகளாய் நாம் மாறுகிறோம். உபத்திரவத்தின் மத்தியிலும் சுவிசேஷத்தை பகிர்ந்து கொள்ளும்படிக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்மை உற்சாகப்படுத்துகிறார். கேசியை போலவே நம்முடைய புதிய அழைப்பின் ஜீவியத்துல வாழ்வோம். மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை நீங்கள் எப்பொழுது பிரசங்கித்தீர்கள் என்று அதனுடைய விளைவு என்னவென்றும் சிந்தித்து பாருங்கள். ஒருவேளை சுவிசேஷத்தை நீங்கள் சொல்லாமல் இருந்தீர்களானால் இன்றே நாம் சொல்ல ஆரம்பிப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளா இருக்கட்டும்.